வால்நட் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசலாம். முதலில், வால்நட் நமது மூளைக்கு மிகவும் நல்லது. இதில் உள்ள ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்புகள் நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகின்றன. இதற்காகவே தினமும் சில வால்நட்டுகளை சாப்பிடுவது நல்லது. மேலும் வால்நட் உடலில் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இதன் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதனால் இதனை சாப்பிடுவதால் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வால்நட்டில் உள்ள புரதம் நம்முடைய சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது உடல் வளர்ச்சிக்கும் சோர்வை குறைக்கவும் உதவுகிறது. இதனைத் தவிர இதன் சுவை மிகவும் ருசிகரமாகவும் இருக்கிறது. சாலட்களில், மிட்டாய் வகைகளில் அல்லது நேரடியாகவே சாப்பிடலாம். எனவே வால்நட்டை உங்கள் உணவில் சேர்க்க மறக்காதீர்கள்.